சொல்ல சொல்ல இனிக்குதம்மா உந்தன் பல கோடி பெயரம்மா. அள்ள அள்ள குறையாதம்மா உம் அற்புதங்களும் புதுமைகளும். அன்னை வேளாங்கண்ணி தாயே, உம் பெயர் சொல்லி அழைக்கிறோம், புதுமைகள் பாடி மகிழ்கிறோம். எங்கள் ஆரோக்கிய அன்னையே வாழ்க வாழ்க. உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா. உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா. எத்தனை பெயரம்மா குறையாத கடலம்மா, ஒவ்வொன்றும் உமதன்பை காட்டிடும் ஒளியம்மா. எத்தனை பெயரம்மா குறையாத கடலம்மா, ஒவ்வொன்றும் உமதன்பை காட்டிடும் ஒளியம்மா. அன்னை வேளாங்கண்ணி என்று சொன்னால் போதும், இந்த பிறவி பலன்கள் நம்மை வந்து சேரும். அன்னை வேளாங்கண்ணி என்று சொன்னால் போதும், இந்த பிறவி பலன்கள் நம்மை வந்து சேரும். உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா. பெண்களுள் சிறந்தவராய் பேறுகள் பெற்றீரே மங்கள மாதாவே, உம் பாதம் பணிந்தோமே. கண்ணிமை கொன்றாத ஏகனல் உத்தமையே மாசற்ற மாதாவே, உம் பாதம் பணிந்தோமே. ஆவியினாலே இயேசுவை உதரம் சுமந்தவரே, தாழ்ச்சியின் மாதிரியாகவே உலகில் சிறந்தவரே. ஆவியினாலே இயேசுவை உதரம் சுமந்தவரே, தாழ்ச்சியின் மாதிரியாகவே உலகில் சிறந்தவரே. கருத்தாங்கிய மாதா, ஆரோக்கிய மாதா, அமலர் பூமாதா, அலங்கார மாதா, லூர்து மாதா, பனிமய மாதா, பூண்டி மாதா, பூலோக மாதா, பாத்திம மாதா, மகிமை மாதா, சகாய மாதா, அதிசய மாதா, சொல்ல சொல்ல இனிக்குதம்மா, உந்தன் மாண்புகள் மலருதம்மா. உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா. ஆழியின் கரையோரம் வீற்றிடும் பேரொளியே, உன்னத மாதாவே, உம் பாதம் பணிந்தோமே. தாயென்று வருவோரை தாங்கிடும் பேரொளியே, பரிசுத்த மாதாவே, உம் பாதம் பணிந்தோமே. பாதை யாத்திரையாகவே நாங்கள் வந்தோமே, உந்தன் கோவில் சேர்ந்ததும் ஏக்கம் தீர்ந்தோமே. பாதை யாத்திரையாகவே நாங்கள் வந்தோமே, உந்தன் கோவில் சேர்ந்ததும் ஏக்கம் தீர்ந்தோமே. பெரிய நாயகி மாதா, காணிக்கை மாதா, மலை மலை மாதா, உபகார மாதா, உத்தரிகை மாதா, வியாகுல மாதா, விண்ணரசி மாதா, கார்மேல் மாதா, ஜபமாலை மாதா, வியாகுல மாதா, துன்ப முடிச்சுகள் அவிழ்த்திடும் மாதா, சொல்ல சொல்ல இனிக்குதம்மா, உந்தன் மாண்புகள் மறவுதம்மா. உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா. எத்தனை பெயரம்மா, குறையாத கடலம்மா, ஒவ்வொன்றும் உமதன்பை காட்டிடும் ஒளியம்மா. எத்தனை பெயரம்மா, குறையாத கடலம்மா, ஒவ்வொன்றும் உமதன்பை காட்டிடும் ஒளியம்மா. அன்னை வேளாங்கண்ணி என்று சொன்னால் போதும், இந்த பிறவி பலன்கள் நம்மை வந்து சேரும். அன்னை வேளாங்கண்ணி என்று சொன்னால் போதும், இந்த பிறவி பலன்கள் நம்மை வந்து சேரும். உந்தன் பெயர் சொல்லி அழைத்தேனே அம்மா, உந்தன் புகழ் பாடி மகிழ்ந்தேனே அம்மா.